சார், திமுகவுடைய பொதுச் செயலாளர் duraimurugan வந்து திரும்பவும் அந்த பழைய பிரச்சனையை பேச ஆரம்பிச்சிருக்கிறார். இளைஞர்கள் வந்து நிறைய தியாகம் செய்யணும், அப்பதான் கட்சியில பெரிய முன்னணிக்கு வர முடியும்னு. எதுக்காக சார் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்காரு?
இளைஞர்கள் வரணுங்கிறதுக்கு இளைஞர்கள் சும்மா வரக்கூடாது, தியாகம் பண்ணுற மனப்பான்மை இருந்தால் தான் அரசியலில் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறாரு. அவருடைய அனுபவத்தை சொல்கிறாரு. படிக்கிற காலத்திலே வந்தவர், மாணவர் தலைவராக இருந்தவர், ஏன் தான் எப்படி வந்ததுங்கிற அனுபவத்தை அவர் சொல்கிறாரு. பல தியாகங்கள் செஞ்சு தான் நான் வந்தேங்கிறாரு. அதை தான் அவர் சொல்கிறார். அதில் என்ன தப்பு
சார்? இல்லை சார், தொடர்ந்து இப்போ இந்த ரஜினி வந்து இந்த மேடையில் வச்சு பேசினதா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள்லாம் இருக்கட்டும், இது தொடர்ந்து வந்து இதை யாரையோ காயின் பண்ற மாதிரியே இருக்கே சார்.
அது உங்கள் நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க. ரஜினியை இதை வச்சு ரஜினியை ப்ரொமோட் பண்ண பார்க்குறீங்க. வேற என்ன? ரஜினி தான் வரமாட்டேன்ட்டார், ஏன் சார் அவர் போட்டு உயிர் எடுக்கிறீங்க? அவர் தான் அரசியலுக்கு வரலன்னு தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். இன்னும் அவரை வந்து தூண்டில் போட்டு ஏன் இழுக்க பார்க்குறீங்க? மீடியாக்களுக்கு இதை விட்டா ஒரு ரெண்டு மூணு பேர்த்த விடமாட்டேன்றீங்களே, ஏன் அப்படி? அவர் தான் வரலன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டார், அது முடிஞ்சு போச்சு. நீங்களும் விடாமல் இது பண்ணுறீங்க. உங்கள் ரோதனை தாழாமல் தான் தாவேக்கான்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு கொடியை ஒன்று தூக்கிட்டு இளவு எடுக்க யா போகிற இடத்துல உயிர் எடுக்கிறாங்க. கொள்கையை சொல்லி தொலைகிறேன், இருங்கயா, பேஜார் பண்ணாதீங்க, மாநாடு நடத்திடுவீங்க, பெரிய இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சும்மா இருங்க போட்டு உயிரை எடுக்கிறீங்க. ஒரு சினிமாக்காரன் இருக்க விட மாட்டேங்கிறீங்க. உங்கள் ரோதனை தாழாமல் தான் அவன் அவன் அரசியலுக்கு வர்றாங்கிறான். இல்லாட்டி அவர் அமைதியாக போயிட்டு இருப்பார். லியோ படம் ஃபெயிலியர் ஆனோன்னு அவர் பேசாமல் வீட்டுக்கு போயிட்டு இருப்பார். அமைதியாக சம்பாரிச்ச சொத்தை வச்சு ஆனந்தமாக வாழ்ந்துருப்பார். விட்டு போனான்னு போட்டு அவர் ரோதனை பண்ணி அவரை கட்சி பேரை வைக்க சொல்லி உங்கள் ரோதனை தாழாமல் தான் அவர் என்ன பண்ணுறது, கொள்கைக்கு எங்கே போகிறது, யாரை பார்க்குறது, என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியாமல் தடுப்பார். ரஜினிக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் அவருக்கு இல்லையா? அதான் நான் அதில் பார்க்குறேன்.
சார், ரஜினி சொல்றாரு வந்து திமுக உட்கட்சிக்குள்ளார வந்து சீனியர்களை வந்து நல்லா ஸ்டாலின் வந்து ஹேண்டில் பண்றாரு. ஆனால் duraimuruganலாம் விரல் விட்டு கலைஞரையே வில விரல் விட்டு ஆட்டுவார், அவர்லாம் கரெக்டாக ஹேண்டில். ஒரு திமுகவுடைய இன்னர் பாலிடிக்ஸை ரஜினி ஏன் சார் பேசணும்?
அவருக்கு ஒரு பொழுது போகணும், ஒரு மேடையில் கூப்பிட்டாங்க, அவர் வந்தாருங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ம்
ஒரு கட்சிமான கட்சி கூட்டத்தில் வந்து அவர் ஏன் பங்கெடுத்துக்கிட்டார்?
ம் ம்
அரசியலுக்கு சம்மந்தம் இல்லாதவர். ஏன் இந்த ஆங்கிளில் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க?
எப்படி சார்?
ரஜினி வந்து திமுகவினுடைய உட்கட்சி பூசலை பற்றி பேசுகிற அளவுக்கு திமுகவிடம் நெருங்கி விட்டார் ரஜினின்னு ஏன் செய்தி போட மாட்டேங்கிறீங்க? ஏன் அந்த செய்தி வர மாட்டேங்குது? திமுக வளர்ந்துடக்கூடாது, உங்களுக்கு உள்ளுக்குள்ளார உங்களுக்கு ஆசை இருக்குது. ரஜினிக்கு எகே ரஜினி வந்து திமுக எகென்ஸ்டாக இருக்கிற பேசணும்னு சொன்னாக்கா ஒரு விசிகா வந்து ஒரு அதிமுக கூப்பிட்ட உடனே அவங்க கூட்டணியில் குழப்பமா அப்படி இப்படிலாம் பேசுறதுங்க. ரஜினி வந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு வந்து திமுகவில் சேர்றதுக்கு திமுகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு ரஜினி வந்தால் நீ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அது என்ன தெரியுது? மீடியா திமுக அழிக்கிறதுக்கு பல்வேறு வகையில் ட்ரை பண்ணுது. அதுக்காக தான் வந்து விசிகாவையும் இவங்களையும் பிரிக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறீங்க. அதே சமயத்தில் ரஜினி த வாலண்டியராக வந்து உட்கட்சியை பற்றி விமர்சிக்கிற அளவுக்கு உரிமையை எடுத்துக்கிட்டு பேசுறது வந்து ரஜினி வந்து திமுகவுக்கு ஆதரவாளராக மாறிட்டாருங்கிற செய்தி ஏன் போட மாட்டேங்கிறீங்க? ஏன் அந்த கற்பனையே வரமாட்டேங்குது? இன்னைக்கு ஒன்றும் வரலையே அது. அதுலேயும் ஏதோ தேடி பிடிச்சிக்கிட்டு துரைமுருகனுக்கு அவருக்கு துரைமுருகனை விமர்சிக்கிற அளவுக்கு ரஜினிக்கு அந்த உரிமை வந்தது எப்படி?
ம்.
அந்த கட்சியில் அவ்வளோ நெருக்கமாக இருக்குதான்னு அர்த்தம். அப்படின்னா ரஜினியுடைய ஆதரவு வந்து திமுகவுக்குன்னு அர்த்தம்.
இல்ல சார், duraimurugan எம்ஜிஆர் எவ்வளவு கூட்டத்துக்கு அப்புறமும் அவர் போமாட்டேன்னு சொன்ன ஒரு கட்சிக்கான ஒரு மிக முக்கியமான ஆள். அவரை வந்து ஒரு பொது மேடையில வச்சு அவமானப்படுத்துற மாதிரி தானே.
அவமானப்படுத்தலைங்க, அதை நீங்கள் தாங்க அதை அவமானமாக நினைக்கிறீங்க.
ஆ.
கலைஞருடைய கண்ணிலேயே வரல விட்டு ஆடுற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு துரைமுருகன்ற அதை விட என்ன உங்களுக்கு பேர் பேர் வேணும்? கலைஞரே ஏன்னு கேட்குற அளவுக்கு அவர் அவ்வளோ பெரிய சீனியர் லீடர் அப்படின்னாரு.
ம்.
அவங்களே க ஸ்டாலின் சமாளிக்கிறாருன்னாரு. ரெண்டு பேர்த்தையும் தானே பாராட்டியிருக்காரு. அப்பேற்பட்ட சீனியர் லீடரையே வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருக்கிற ஸ்டாலின் சாமர்த்தியசாலி ஸ்டாலினுக்கு பாராட்டு சொல்லியிருக்காரு.
ம்.
அதில் என்ன அரசியல் இருக்குது? ஏன் அதில் இந்த மாதிரி பேசுறீங்க? இதுதானே க இது நடந்தது.
சார், இப்ப துணை முதல்வரா நான் வருவேன் திரும்ப duraimurugan அவர்கள் கிளைம் பண்றாரு. துணை முதல்வரா அவரு இல்ல துணை முதல்வரா வருவேன்னு சொல்லியிருக்காரு.
எங்கே சொன்னார்? எங்கே சொன்னார்? எங்கே சொன்னார்?
எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு கூட தான் ஆசையாக இருக்குது, இந்தியாவுடைய பிரசிடெண்ட்டாக வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அதெல்லாம் வந்து அவர் எங்கே சொன்னார்னு சொல்லுங்க.
இல்ல சார், வேலூர்ல ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு.
ப்ரெஸ் மீட்டில் சொன்ன இப்போ செய்தி எதுலையுமே நான் பார்க்கலையே.
ம்.
அப்படி வந்திருந்தாக்க அதை வந்து அது என்ன அதுக்கு யாருக்கு தகுதி இல்லை?
எனக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு சொல்றாரு. இது உதயநிதி
அரசியலில் வர்றதுக்கு அரசியலில் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் தாங்க தகுதி இருக்குது.
இல்ல, இப்ப அவர்கிட்ட கேக்குறாங்க சார், உதயநிதி அவரை வந்து துணை முதல்வராக அறிவிக்க போறாங்களே, அதை பத்தின உங்களுடைய கருத்துனா எனக்கும் தகுதி இருக்கு, நானும் துணை முதல்வர். அப்ப வந்து உதயநிதிக்கு எதிராக duraimurugan கிளைம் பண்றாரு.
ஆமாம், அப்படி தான் அப்படி தான் எடுத்துக்கணும். நீங்கள் வேற என்ன பண்ண முடியும்? நீங்களும் உதயநிதியை போட்டுருவார், இதை வச்சுட்டு ஓட்டலான்னு பார்த்தீங்க, போடாமல் போயிட்டார். அதில் உங்களுக்கு பெரிய ஏமாற்றம். மீடியாக்கள் பூரா ஏமாந்து போச்சு. உதயநிதியை வந்து துணை முதல்வர் போஸ்ட் கொடுத்துட்டு அவர் போயிருந்தாக்கா இதை வச்சுக்கிட்டு இந்த மாதம் பூரா பேசியிருப்பீங்க. ஏன் இவ்வளவு சீனியர் இருக்கும்போது, அவர்கள் இருக்கும்போது, அவராவது அவரெல்லாம் விட்டு விட்டு உன் குழந்தைங்கிறதுல ஓன்னு என்னென்னமோ பண்ணியிருப்பீங்க. பாவம், என்ன பண்ணுறது? கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி மாதிரி அப்படியே உட்காந்துருக்கிறீங்க. என்ன பண்ணுறது? பேச முடியல. ஒரு மந்திரி சபை மாற்றம் எதுவுமே இல்லை. துணை முதல்வராக ஏன் துணை முதல்வராக வரணும்? duraimurugan முதல்வராகவே வரலாமே, ஏன் வரக்கூடாது?
ஆ.
என்ன இல்லை அவருக்கு? என்ன தகுதி இல்லை? ஏன் வரக்கூடாது
அப்ப kantharaj வந்து duraimurugan முதல்வர் ஆகிறான்னு ஆசைப்படுறான்னு போடலாம்ல சார்?
சொல்லலாமே, ஏன் சொல்லக்கூடாது?
ஓகே.
ஏன் சொல்லக்கூடாது?
ம்.
duraimurugan எனக்கு ஒரு வருஷம் சீனியர் கல்லூரியில், அவ்வளோதான்.
ஓகே.
நான் நான் கட்சியில் சேரலை, அவர் கட்சியில் சேர்ந்தார்.
ம்.
duraimuruganுக்கு கட்சியினுடைய இதில் வந்து சில இதெல்லாம் இருந்தது. எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர் duraimurugan ரஹ்மான் கானும்.
ம்.
அவங்களுக்கு பேரை வந்து சேரிட்டி பாய்ஸ் வந்து அவன் துரை இவர் நாஞ்சில் மனோகரை கிண்டல் பண்ணுவார்.
ம்.
எங்ககிட்ட காசு வாங்கி படிச்சுவிட்டு இன்னும் கலைஞர்கிட்ட இருக்கிறான்னு கேட்டார்.
ம்.
எம்ஜிஆர் எவ்வளோ இப்போ கூப்பிட்டார், வர முடியாதுன்ட்டு ரஹ்மான் கானு duraimurugan வர முடியாதுன்னு தான் சொன்னாங்க. உங்கள் காசை வேணால் வாங்கிக்கிங்கன்ட்டாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க. போக முடியாது. நாங்கள் அதே தான் அன்பழகன் பேராசிரியர் எவ்வளோ தூண்டில் போட்டு பார்த்தாங்க, நடக்கலையே, போக மாட்டார்.
ம். ம்.
கடைச்சோன்னு நின்னார். அவருக்கு எல்லா மரியாதையும் அவங்க கொடுத்தா வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பேராசிரியர் இருக்கும்போதே ஸ்டாலினை வந்து துணை முதல்வராக போட்டாருங்க கலைஞர்.
ம்.
பேராசிரியர் பேசாமல் தான் இருந்தார்.
ம்.
ஆனால் சீட்டு மாத்திரம் தனக்கு பக்கத்தில் பேராசிரியர் கொடுத்தாரு. துணை முதல்வருங்கிற போஸ்ட்டை வந்து ஸ்டாலினுக்கு தான் கொடுத்தாரு.
ம்.
அன்னைக்கே அது வந்து கட்சிக்குள்ளார எந்த சலசலப்பும் வரல.
ம்.
அன்னைக்கே அது பெரிய பிரச்சனையாக மாதிரி கட்சி பத்தா பதினஞ்சா போயிருக்கலாம், போகலை.
ம்.
அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து உதயநிதியை கொண்டு வந்து உட்கார வச்சிருவாருன்னு நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்க, ஒன்றும் உட்கார வைக்கல. அவர் ஒன்றும் துணை முதல்வர் ஆகலை. நீங்கள் எங்கே ஆகலைங்க? நீங்கள் இதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஆட்டம் போடலான்னு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ கே கேமராவெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டீங்க. பார்த்தா க அதான் அந்த கருவாட்டை பறி கொடுத்த பாப்பாத்தி பேர் அவர் பாட்டுக்கு ஒன்றும் பண்ணாமல் போயிட்டார். என்ன பண்ணுவீங்க?
சார், இப்போ அமெரிக்காவில் முதல்வர் இருக்காரு, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்லாம் நடக்குது, சில மாவட்ட செயலாளர்கள் மேலே நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வருது. அமைச்சர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும், கேபினெட்ஸ்ல மாற்றங்கள்லாம் இருக்கும்னு சொல்றாங்களே சார் முதல்வர் வருகைக்கு அப்புறம்.
ஒரு கட்சி உயிரோடு இருக்குதுன்னு அர்த்தம்.
அப்போ அதெல்லாம் நடக்கும்னு சொல்றீங்களா?
இப்போ மற்ற கட்சியில் எதிரியாக நடக்குதா?
மற்ற கட்சி ஆட்சியில் இல்லைல்ல சார்.
ஆட்சியில் இல்லைன்னா கட்சி ஒன்று இருக்குது இல்லையா?
ஆ
பிரதான எதிர்கட்சி அதிமுகவில் என்னங்க ஆட்சி, இது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? உறுப்பினர்களை மாற்றிருக்காங்களா? யார் பழனிசாமியை தவிர அந்த கட்சியில் வேறு யார் இருக்கிறா? ஜெயக்குமாரும் பழனிசாமியை தவிர வேறு யார் இருக்கிறா? அந்த கட்சிக்குள்ளார யார் தலைவர், யார் பொதுச் செயலாளர், என்ன யாருக்காவது தெரியுதா?
என்ன சார்?
அன்றைக்கி இப்போ இது பார்க்குற ஒரு டிவி சேனலில் பார்க்குற சசிகலாவுடைய சேனலாக அது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அம்மா பேசுகிறார் அப்படின்னு காட்டுறாங்க.
ஆ ம்
பழனிசாமி ஒன்றும் எதிர்த்துக்கிட்டு பேசலையே. அவங்க பொதுச் செயலாளரா இவர் பொதுச் செயலாளரா?
ரெண்டரை கோடி தொண்டர்கள் உள்ள கட்சி சார், இவ்வளோ சாதாரணமாக சொல்றீங்க சார்.
அதுதான் கேட்குறேன். ரெண்டரை கோடி தொண்டர்கள் எங்கே ஆப்பிரிக்காவில் இருக்காங்களா, அமேசானில் இருக்கிறாங்களா, சந்திரமண்டலத்தில் இருக்காங்களா?
ம்.
ஒரு பய குரலாக கொடுக்கலையோ. நீங்கள் தான் கத்திக்கிட்டு இருக்கீங்க, மீடியா தான் கத்திக்கிட்டு இருக்குது. தொண்டர்கள் மத்தியில் ஒரு சத்தத்தையும் காணும்.
ம்.
அவங்க இதில் க்ளீனாக போடுறாங்க, அந்த சேனலில் போடுறாங்க. அண்ணா அதிமுகவினுடைய அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய பொதுச் செயலாளர் அம்மா பேசுகிறான்னு போடுறாங்க.
ம்.
தினம் பாருங்களேன், காலையில் பார்க்குறேன்.
சார், இந்த கேபினெட் மாற்றத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா சார்?
மாற்றாமல் இருந்தாக்க கேபினெட் ஓடாதுங்க.
ஓகே
மாற்றி தான் ஆகணும். அட்லீஸ்ட் இலாக்காவே அதை மாற்றணும்.
okay okay.
அப்போ தான் வேலைகள் நடக்கும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி சேலத்துல இருந்து ஒரு அமைச்சருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது.
சேலத்தை பொறுத்தவரை மதிவேந்தன் ஏற்கனவே இருக்கிறார், எங்கள் ஊருக்காரர் தான்.
ஆ. ஓகே.
அதை அந்த நேரத்தில் சேலத்தில் எல்லாம் வாரி வலிச்சுக்கிட்டு போனவங்க. திமுக பெரிய தோல்வியை சந்திச்சது கோ சேலம் கோயம்புத்தூர் தான்.
ம்.
அங்கே தான் பழனிசாமி தன்னுடைய ஜாதி அடிப்படையில் பெருசாக வந்தார்.
ம்.
அந்த இடத்துல அவங்கள போராத்தி உடச்சிக்கிட்டு வந்து ஜெயிச்சுட்டு வந்தவர் மதிவேந்தன்.
ம்.
அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவரெல்லாம் அவர் எங்கள் மாவட்ட
இன்னொருத்தர் ராஜேந்திரன் சொல்லிட்டு ஆ.
அவரும் இருக்கார். இவங்க ரெண்டு பேர்லாம் இருக்காங்க. மதிவேந்தனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஏன்னா திட்டவட்டமான வெற்றியை கொடுத்தார். அது நாமக்கல் வந்து எம்ஜிஆருக்கு ஆதி காலத்திலிருந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ம்.
அந்த இடத்துல உடச்சிக்கிட்டு வந்தவர் அவர்.
ம்.
அதனால் அவருக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்காங்க. அவர் நல்லபடியாக இருக்கிறார்.
ம்.
எனக்கெல்லாம் ரொம்ப வேண்டப்பட்டவர். எனக்கு நான் அவரோட அடிக்கடி பழகுறேன். அவங்க இன்னும் அவங்க அப்பா வந்து என்னோட எய்ட்ஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராமில் வந்து எல்லாமே டாக்டர்ஸ்.
ஓகே.
மதிவேந்தன் ஒரு டாக்டர், அவங்க அப்பா ஒரு டாக்டர்.
ம்.
பெரிய நர்ஸுக்கும் இருக்குது நாமக்கல்ல.
ம். ம். ம்.
அவ எய்ட்ஸ் விழிப்புணர்ச்சி முகாம்கள்லாம் நடத்தும்போது நாமக்கல்லில் வந்து நாமக்கல் பெரிதாக பாதிக்கப்பட்ட பகுதி.
ம்.
அவர் மதிவேந்தனுடைய தந்தை தான் எனக்கு வந்து எல்லா ஏற்பாடு அதிகாரியான இருந்தபோது எனக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்து அந்த பல கூட்டங்களை அங்கே நடத்தியிருக்காரு.
ஓகே.
ஆனால் அந்த மாதிரியான சேவைகள்லாம் பண்ணி இருந்ததுனால தான் பழனிசாமியினுடைய சக்தியும் தேர்தல் ஆணையத்தினுடைய குயுக்தியும் சேர்ந்தும் கூட மதிவேந்தனை தோக்கடிக்க முடியாமல் ஜெயிக்க வச்சது. அதனுடைய விளைவு தான் அவர் மந்திரியாக இருக்கார். சேலத்துக்கு ஏற்கனவே இருக்குது.
ம்.
பட்டியலினத்தை சேர்ந்தவர், எங்கள் ஊரையை சேர்ந்தவர், ஊரில் பிரபலமான டாக்டர், இவ்வளவும் சேர்ந்த ஒருத்தர் எங்களுக்கு இருக்கார்.
கண்டிப்பா சார். இப்ப இந்த திமுக ஆட்சி வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு நாலு வருஷம் கிட்டத்தட்ட வரப்போகுது. மக்களுடைய பார்வையில, உங்களுடைய பார்வையில திமுக ஆட்சி சிறப்பா இருக்கா?
திமுக ஆட்சி சிறப்பாக இருக்குதா இல்லையாங்கிறத விட அவங்களுக்கு எதிர்கட்சிகள் இல்லாமல் போனது ஒரு பெரிய துரதிருஷ்டம்னு நான் நினைக்கிறேன்.
ஓ.
சொல்கிறதுக்கு மாதிரி ஒரு கட்சியே இல்லை.
ம்.
எதிர்த்து ஓட்டு போடலன்னா யாருக்கு போடுறதுன்னு கேட்குறாங்க. ஆமாங்க ஸ்டாலின் எனக்கு பிடிக்கலைங்க, யாருக்கு போட சொல்கிறீங்கன்னா உங்களுக்கும் தெரில. அவருக்கு சார், அவருக்கா? ஓ அப்புறம் உங்களுக்கு இல்லைங்க, அவருக்கு வேணாங்க. அது இல்லை இவருக்கு, இவருக்கா சொல்கிறீங்க? அது இல்லை இல்லை வேணாம். எதிர்கட்சியை காணுங்களே. கள்ளக்குறிச்சிக்கு விசேஷாராய இது பயங்கரமாக போட்டு அப்புறம் ஒரு ஜாதி தலைவர்னு ஒருத்தர் வந்து உருவாக்கி அவரை கொலை கொலை கொல்லப்பட்டார்.
ஆம் சார்.
அது என்னத்துக்கு, அவருக்கு என்னத்துக்கு நம்ம இது பண்ண, அவர் கொல்லப்பட்டார். இந்த ரெண்டு அனுதாபம் வந்து விக்கிரவாண்டியில் போட்டு ஒழிச்சு கட்டிவிடுன்னு பார்த்தாக்கா ஏற்று நின்று அத்தனை பேர் டெபாசிட்லாம் போகிறான்.
ஓ.
அதுதான் நடந்தது. தமிழ்நாடு அனுதாபத்துக்கு பேர் போன
அந் இது எடப்பாடி புறக்கணிச்சதுனால திமுக ஜெயிச்சிச்சு சார்.
நிற்கிறதுக்கு சக்தி இல்லைங்கிறத வந்து தைரியம் இல்லைங்கிறத வந்து புறக்கணிப்புன்ற ஒரு நாகரிகமான பேரில் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ஜெயிச்சு பல வெற்றிகளை பெற்ற ஒரு கட்சி போ தேர்தலில் நிற்கலைன்னா புறக்கணிப்புங்க.
ம்.
கண்டினியூஸாக பன்னெண்டு தேர்தல்களை தோத்துப்புட்டு கடைசியாக நடந்த தேர்தலில் ரெட்டைகளை எட்டு இடங்களில் டெபாசிட்டையும் இழந்த பிறகு வந்து தேர்தலை புறக்கணிக்கிறாரா? நிற்கிறதுக்கு தைரியம் இல்லைங்கிறதுக்கு அதுதான் அர்த்தம். ஜெயிக்கிற கட்சி வந்து தேர்தலில் நிற்கலைன்னா புறக்கணிப்பு. இவங்க வந்து பயந்து ஓடுனது.
ம்.
தேர்தலில் கூட நிற்கிறதுக்கு சக்தி இல்லாத கட்சி அதை மாற்றி விட்டார். இன்றைக்கி அதுதான் அதிமுக. இவர் மாத்திரம் எதிர்கட்சி தலைவர் காரு பங்களா எல்லாம் வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்குது. அதை தவிர வேறு யாருக்கு என்ன லாபம் அந்த கட்சியால்?